உங்களை யாராவது சண்டை போட்டாங்களா? நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு அவங்க தான் காரணம் ஆயிட்டாங்களா? கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் வந்து சிறைச்சாலைக்குள்ள போகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த சகோதரர்கள் பண்ண வேலை. அடிமைத்தனத்துல போய் ஒரு வீட்டுல போய் தப்பான ஒரு ஒரு பேர் அவன் சுமக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த சகோதரங்க. அவன் கஷ்டப்படுறதுக்கு பதினஞ்சு வருஷம் பாடுபடுறதுக்கு காரணமா இருந்தவங்க இந்த சகோதரங்க. இப்ப அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஆனா யோசேப்பு என்ன சொல்றான் அப்படின்னா, எப்பா நீங்க காரணம்னு நினைச்சு நீங்களும் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உலகம் அப்படிதான் நினைக்கும், ஆனா கிடையவே கிடையாது. நீங்க காரணம் இல்லப்பா. என்ன ஆண்டவர் உருவாக்குறதற்கு, என்ன ஆண்டவர் இந்த இடத்துல தலைவனா மாத்துறதற்கு உங்களை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஒரு கருவியா பயன்படுத்தி இருக்கிறாரு. யாரை பார்த்து? எதிரிய பார்த்து.